Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. எல்லாமே ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க. மரம் பாருங்க, அப்படியே பொள்ளாச்சியில் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் ஆறு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க இந்த இந்த தென்னந்தோப்புக்கு. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்புக்கு வந்துக்கலாமுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமான தென்னந்தோப்பு. எல்லாமே நாட்டு மரம்ங்க. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க தென்னந்தோப்பு எல்லாம் ஹைப்ரிட் மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நோய் விழுந்துருக்கு. இது வந்து நாட்டு மரம்ங்க. எந்த ஒரு மரத்துலேயுமே வந்து நோய் விழுந்திருக்காது. மரம் பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குதுங்க. இந்த மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான வயசு தானுங்க. நல்லா ஈல்டில் இருக்குது. காய் நல்லா பெரிய காய்ங்க, பெருவெட்டான காய். வாய்க்கால் தண்ணி அவைல் அவைலபிளாக இருக்குதுங்க. கிணறு சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல இடைவெளி கொடுத்து, அதிகமான இடைவெளி கொடுத்து வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பூராமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. கிரவுண்டு வாட்டர் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குறையவே குறையாதுங்க, நல்லா இருக்குங்க. சூப்பரான கிரவுண்டு வாட்டருங்க. வாஸ்து முறைப்படி சமசதுரமாக தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் பாருங்க, எல்லாமே வாசம் பிடிக்கிற அளவுக்கு தண்ணி வாஞ்சிருக்குது. தெரியுதுங்களா வீடியோவில்? சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த மாதிரிக்கு வந்து ஒரு சில தென்னந்தோப்புக்கு தான் இவ்வளவு தெளிவாக கிடைக்குங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரம் சின்ன மரம் பெரிய மரம் சின்ன மரம் எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஒரே அளவு மரம்ங்க. முன்ன கண்ட மாதிரி இருக்கும் பாருங்க, ஒரே ஏஜான மரம்ங்க. நல்ல ஈல்டு இருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி வந்து மரம் தேவைன்ட்டுங்க. இப்படி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா பெருங்காயே வருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நாலு ரோடு ஜங்ஷன் வந்து இந்த தென்னந்தோப்புலேருந்து ரொம்ப பக்கமுங்க. ஆறு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. உங்களுக்கு இந்த தென்ன தென்னந்தோப்பு வந்து செட் ஆகலைனாலும் வேறு தென்னந்தோப்பு பார்க்கலாமுங்க. கால் பண்ணிட்டு வாங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. லைன் வந்து அப்படியே நூல் கட்டுன மாதிரி நேராக வச்சுருக்கிறாங்க. ஒரு சில தோப்புகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இருக்காதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.